2024-25ஆம் கல்வியாண்டில் சிபிஎஸ்இயில் தமிழ் பாட தேர்வு கட்டாயம், பள்ளிக்கல்வித்துறை தகவல். சிபிஎஸ்இ உட்பட அனைத்து வித பள்ளிகளில் பயிலக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரும் கல்வியாண்டில் கட்டாயம் தமிழ் பாடத் தேர்வு எழுத வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அனைத்து விதமான பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாயம் என்ற சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அதன் அடிப்படையில் 2015-16ஆம் கல்வியாண்டில் அனைத்து வகை பள்ளிகளிலும் ஒன்றாம் வகுப்பில் தமிழ் கட்டாய பாடமானது. 2016-17ஆம் கல்வியாண்டில் இரண்டாம் வகுப்புக்கும் அடுத்தடுத்த கல்வியாண்டுகளில் ஒவ்வொரு வகுப்புக்காக படிப்படியாக அமலானது. அதன் அடிப்படையில் 2023-24ஆம் கல்வியாண்டில் ஒன்பதாம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக நடைமுறைக்கு வந்தது. தொடர்ந்து வரும் 2024-25ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பில் தமிழ் பாடம் கட்டாயமாகிறது. இது மாநில பாடத்திட்ட பள்ளிகளுக்கு மட்டுமின்றி தமிழகத்தில் செயல்படக்கூடிய சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உட்பட அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவர்கள் பொதுத் தேர்விலும் தமிழை ஒரு தேர்வாக கட்டாயம் எழுத வேண்டும். இதற்கான தேர்வு முறை மற்றும் பாடத்திட்டம் விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்ட கணக்கெடுப்பின்படி சிபிஎஸ்இ பள்ளிகளில் மட்டும் சுமார் 6000 பேர் வரை தமிழை தாய்மொழியாக அல்லாத மாணவர்களாக இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலர் ஜே குமரகுருபரன் தலைமையில் சமீபத்திய நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதர கல்வி வாரியத்தின் கீழ் இயங்கக்கூடிய பள்ளிகள் மாணவர்களுக்கு தேர்வுக்கு தயார் செய்வதற்கு தேவையான பணிகளை மேற்கொள்ள பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அரிய தகவல்களை மற்றவர்களுக்கு தெரியும்படி ஷேர் செய்யுங்கள். கல்வி சார்ந்த தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.